நேத்து நைட் என்ன கில்மா படமா?
போங்க சார்.
யோ செக் செக், உன்னெல்லாம் எவன் என் வேலைக்கு எடுத்தது? என்ன நாயை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான்?
பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நீங்க தான் சேர்த்தீங்க.
நியாயமா பார்த்தா நீ மாசம் மாசம் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தரணும். உன் வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். சட்டை கூட இருந்தே டெய்லி டார்ச்சர் பண்ணானே, இம்சை புடி.
ஹாய், மாயா.
நீங்க
இங்க மிஸ்டர் அர்ஜுன்
கேபின்ல ஏணி போட்டு ஏறி வாங்கிட்டு இருக்காரு.
வேலை செய்யற நேரத்துல வேலை செய்யறது இல்ல, வெள்ளிக்கிழமைனா வெளியில போயிடுறீங்க, பப்பு கிளப் அது இதுன்னு.
அவர் தான் அர்ஜுன். இன்னைக்கு அவர் நல்ல மூட்ல இல்ல, அதான் சொன்னேன். பத்துமா?
ப்ராஜெக்ட் வரதே பெரிய விஷயம். வந்த ப்ராஜெக்ட்டை கம்ப்ளீட் பண்ணனா அப்புறம் எப்படி அடுத்த ப்ராஜெக்ட் வரும்?
சார், அந்த பிரியா செஞ்சதுக்கு நான் என்ன சார் பண்றது?
தப்பெல்லாம் உங்க மேல தான், அந்த பிரியா மேல இல்ல. இன்டர்வியூ பண்ணும்போதே ஒரு கேண்டிடேட்டை என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்களாம் என்னையா ஹெச்ஆர்? ச்சே.
Morning sir. Sir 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 please sir.
இன்டர்வியூக்கு வரதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா போயிடுச்சு இல்ல?
I am perfect sir.
I am perfect. நான் சின்சியரா இருப்பேன். I will do my level பெஸ்ட்னு குழையிறது. Select பண்ணா பத்தாயிரம் ரூபாய் அதிகமா தர கம்பெனிக்கு கம்பி நீட்டுறது இல்ல?
சார், நான் ஒன்றும் பிரியா இல்ல, Maya.
ம்
Sir please sir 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 please sir.
Sit sit.
Thank you sir. என்னோட ரெஸ்யூம் ப்ளீஸ் சார். எப்போ சார் ஜாயின் பண்ணட்டும்?
ம் நேத்துல இருந்து.
நேத்துல இருந்தா? Thank you sir, thank you so much.
Sure.
Yeah,
we have to go.
Okay, good.
ம் ம். லூசு பையன்.
Hi.
Cheers.
Cheers.
Uh, I am so beautiful.
Yeah, maybe.
<laughs> I am so knowledgeable.
Good.
I am influential team leader in this I T company.
Wow.
Uh, one more interesting thing.
Hmm?
Still, I am a bachelor.
Babe, you and me.
உன்னை கேட்டாங்களா? Uh, your good name?
Maria.
Ah.
Maria?
Uh,
What's your name?
I am Ulaganathan.
Oh, Ulaganathan?
ஏன் இப்ப கணச்ச?
ம்
That is not Ulaganathan. Ulaganathan. உ ல க no.
O A A A.
என்னடா பாடம் இருக்க விட்றா?
அலைஞ்சல்ல.
உலகநாதன்.
What is laughing?
கிழிஞ்சுது. ஏன்டா சிரிச்சு தொலைச்ச? இப்ப உலக்கேனா என்னன்னு சொல்லனா விட மாட்டா போல இருக்க.
சும்மா சுடுங்க பாஸ்.
உனக்கு என்ன? இந்தா புடி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
உலக்க மீன்ஸ் Long கம்பு, a lengthy wooden rod.
Okay.
Okay, இந்த மசாலா ஜாமான்லாம் போட்டு அரைக்கிறது.
Oh.
The உலக்கை will not function separately. Uh, for that, uh, a உரல் is required. உரல் இல்ல, உரல்.
Eh?
Ah, a big grinding stone சென்டர்ல hole.
Oh.
That is called உரல். இந்த மசாலா ஜாமான்லாம் உரலோட சென்டர்ல போட்டு அந்த உலக்கை எடுத்து தும்மு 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 மாவு.
What?
S.
Oh, shit. டேய் உலக்க, எப்படி தூங்குறான் பாரு.
எது தேவையோ எடுத்துக்கோ, ஆல் பிராண்ட் அவைலபிள்.
இது ஓகே.
ஐயோ பயங்கரமா டைம் ஆச்சுடா.
ஐயோ, பின்னாடி பிடிக்க மாட்டியா? வண்டியை போடா.
டேய் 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 நில்றா, இரு வரேன்.
என்னடா? என்னையா?
இந்த கேட்டை கொஞ்சம் ஓபன் பண்ணு.
ஏய் ஏய் ஏய், போடா லூசே.
அர்ஜுன், நீ ஒரு ஐடி ப்ரொஃபஷனல்ங்கிறத அப்பப்ப மறந்துடுற.
என்ன? யாரு நானா?
ம் ம் இரு ஒரு நிமிஷம்.
போடா, டைம் ஆகுதுடா.
டேய் தம்பி, டேய்
ம்
இவர் தம்பியா?
வாடா,
ம்
டேய் அவர் ஏன்டா கூப்பிடுற?
இரு வாடா, டேய் வாடா, விறுவிறுன்னு வாடா.
ஐயோ,
யானைக்கு தும்பிக்கை மாதிரி உனக்கு ஒரு டை இருடா. இங்க இருக்கிறத விட இந்த டை இங்க இருந்தாதான் அழகா.
டேய் போடா.
சாரிடா. டேய் ஆல் the பெஸ்ட்ரா, அசத்திட்டு வா.
ஆ நீ ஒழுங்கா வீட்டுக்கு போடா.
ம் ஏன்டா கூட நீ ஆபீஸ் போல?
கையெடு. இவ்வளோ பெரிய ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு டீசெண்டாக ட்ரெஸ் பண்ண மாட்டே?
ஆ ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்?
எருமை எருமை ஜட்டி பண்ணியோட வந்திருக்கியே.
ஐயோ டேய் குண்டா, உன் ட்ரெஸ்ஸை கழட்டுறா.
ஏய் சிச்சி,
தரமாட்டியா? தராட்டினா போ, எனக்கு எடுத்துக்க தெரியும். ஐயோ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவனே இப்படி ஐட்டம் சாங் ஆடுற மாதிரி நிற்க வச்சுட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
அவனை செத்தடா நீ. என்ன மிரட்டலு,
அதனால தான் போகிற வரவெல்லாம் என்னை வெறிக்க வெறிக்க பார்த்தானா. ஐ போட்டோ எடுக்கிறான். ஆ ஆ ம் டேய் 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 குண்டா, நீ எதுக்குடா போட்டோ எடுக்கிற?
போஸா கொடுக்குற போஸு. மாவன மாட்டினாடா.
அது ஐடா. டேய் சொன்னா கேளுடா, இந்த கோலத்தை எதுக்குடா போட்டோ எடுக்கிற?
எவ்வளோ ஆட்டம் போட்ட, எதுக்காவது உதவுனியா?
டேய் குண்டா நில்றா. டேய் எதுக்காவது உதவுமா?
ஊர் முழுக்க வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்.
அவனா இவன்?
Thank you.
You are so handsome. Uh, Super.
என்னங்க கொஞ்சம் பிரியா கொஞ்சம் யூனிஃபார்ம் போட்டு விடுங்களேன். என்னங்க எங்க இருக்கீங்க?
என்னால முடியாது, நான் ஆபீஸ் கிளம்பிட்டேன். நான் ஸ்மார்ட்டா இருந்தா அவளுக்கு பிடிக்காத.
ஏங்க நீங்க ஆபீஸ் போகிற ஒரு மணி நேரம் இருக்குல்ல.
இப்ப என்ன, நான் அர்ஜென்ட் ஆபீஸ் போனோம், குழந்தைங்களை நீயே கிளப்பி விடு.
அம்மா நாங்களே ரெடி ஆயிட்டோமா.
ஆ, இது என்ன அலங்கோலம்? ஆ சரி சரி, அப்போ குழந்தைங்களை நீயே ரெடி பண்ண, அதான் கஷ்டமான வேலை.
என்னடி இது? பாத்தீங்களா பாத்தீங்களா? அவ துணியதை காய போட்டு போங்க.
ஆ, நான் ஏதாவது வேலை செஞ்சுதான் ஆகணுமா?
செஞ்ச என்ன தப்புன்ற?
ஆ ஆ செய்யலைன்னா உனக்கு கோவம் வருமா?
ம், தெரியுதுல்ல, புடிங்க.
ஆஃபீஸ் போகிறதுக்குள்ள ஆயிரம் வேலை வச்சிருக்கோம்.
என்னது?
போறேன்னு இல்லைன்னா பொழந்துருவிய.
ஆ, வாடி இங்க.
மாதவ், நீ அழகா பிறந்து உன் குற்றமா? ஐயோ, இப்படி ஆட்டி பிடிக்கிறாளே அவளை. யாருடா இது? புதுசா ஒரு பொண்ணு. மாதவ் அட்டாக். ஓட்ட கருவாடு, ஓட்ட கருவாடு, ஓட்ட கருவாடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னாச்சு? திருப்பி பார்க்கவே மாட்டேங்கிறேன். அப்புறம் மாட்டேங்கிறா. Where is water கருவாடு? ஆ யூத் லைஃப்ல இதெல்லாம் சகஜமப்பா.
நீங்க ரொம்ப இளைச்சு போயிட்டீங்க.
நானே
இருந்தாலும் எப்படி இருக்கீங்க தெரியுமா?
எப்படி? What is song?
உங்க ஃபோன் ரிங் ஆகுது.
அடிக்கிட்டோம். உனக்காக நான் வச்ச ரிங் டோன் கேக்குதா?
ம்
இது வேற டிஸ்டர்பன்ஸ். எவ்வளோ அழகா இருக்காயா. ஹலோ,
டேய் சூரி, சத்தியமூர்த்தி பேசுறேன்டா.
பேசுங்க டாக்டர். ஐயோ டாக்டர்.
என் ஐபேட் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன்.
Okay doctor,
போய் அதை எடுத்துட்டு வந்து கிளினிக்கில் வை.
okay doctor.
நான் ஒன் ஹவரில் வந்துடுறேன், புரிஞ்சுதா?
ஆ சரிங்க டாக்டர். நான் டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம்
நீ ஜாக்கிரதையா இரு. பா, என் நான் சிரிப்பு சிரிக்கிறாயா? ம் ம் ம்.
ஏம்மா
எஸ் கண்மணி.
டாக்டர், வீட்ல திருடன் அடிச்சு புடிச்சு வச்சிருக்கேன், உடனே வாங்க.
ஏம்மா நீ திருட வந்துட்டு என்ன திருடங்கிறியா?
ஏய் பேசாத, பேசின வாயிலே போடுவேன்.
Hello Kanmani, Kanmani, hello hello.
already போட்டு தான் வா, you turn ஆயிருக்கா.
ஆள் எப்படி இருப்பா?
ஒல்லியா, கண்ணு முட்டை முழியா, தாடியெல்லாம் வச்சு ரொம்ப கேவலமா இருக்கான் டாக்டர்.
ஏம்மா இதுக்கு ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா அடிச்சுக்கலாம் நீ.
ஏய்,
ஐயோ, அது என் அசிஸ்டன்ட் சூரி.
உங்க அசிஸ்டன்ட் சூர்யா?
இல்லை பூரி. ஐயா அவுத்து விடுமா, ஐபேடுக்கு வந்தேன் நானு. Doctor tell doctor.
Sorry doctor.
It's okay.
வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறவரு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய மனநல மருத்துவர். தமிழ்நாடு அரசின் விருதையும் மத்திய அரசின் விருதையும் ஒரே நேரத்துல பெற்ற நபர் இவர். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறதுல நாங்க ரொம்பவே பெருமை அடைகிறோம். வணக்கம் டாக்டர் சத்யமூர்த்தி ரத்னவேல் அவர்களே.
உம்மா
சொல்றேன் மச்சான்.
ஐபேட் கிடச்சிருச்சுடா, என்கிட்ட தான் இருக்கு. அவன் எப்படி ஓப்பன் பண்ணோம்?
தேய்டா.
தேய்க்கணுமா? தேய்ச்சா கிராட்சி சொல்லுமேடா.
டேய், கையால ஸ்கிரீனை தேய்டா.
ஓ அப்படியா, சாரிடா. டேய் சூப்பர்ரா, ஓப்பன் ஆயிடுச்சுடா. ஐயோ டாக்டர் சீட்டாச்சே, அப்போ பரவாயில்ல. ஆமாடி இப்போ சொல்கிறா அவுட் ஆப்ரேட்டரா.
இந்தியா வேணுமா ஃபாரின் வேணுமா?
காஞ்ச மாட்டுக்கு எது வந்தானா பழக்குன்னு சொல்கிற செல்லக்குட்டி. ஓகேடா.
டேய், ஓபன் ஆயிடுச்சா?
டேய் தேங்க்யூடா. இது ஓப்பன் ஆயிடுச்சு, நீ க்ளோஸ் பண்ணிக்க.
டேய் டேய், ஹலோ.
ஐயோ என்ன அழகா இருக்கு. யாரா இருக்க போறாங்க? நல்லா இருக்கு. ஐயோ ஐயோ என்ன ஆஃப் ஆயிடுச்சு, என்ன பண்ணு தெரியல ராமா. ஆஹா இவங்க வேற வர்றாங்களே, என்ன பண்ணுவேன் இப்போ? வாங்க madam. Apple down, I am juice. ஏதாவது சமாளிறா சூரி. நீங்க எங்க இங்க?
ஏன் வேற யாரையாவது எதிர்பார்த்தியா? டாக்டர் எங்க?
டாக்டர் டிவி கொடுக்க போயிருக்காருங்க.
என்னது?
சி டிவியில் இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு போயிருக்காங்கக்கா.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டு சமாளிக்கிற மாதிரி இருக்கு.
யார் நானா? நான் ஒன்றும் தப்பு பண்ணலையா?
கையில ஐபேட் பார்த்தேன், ஏதாவது பண்ணியா?
ஐபேடில் எப்படி ஒர்க் பண்ணே தெரியாது. நான் எப்படிங்க அந்த படம்லாம் பார்ப்பேன்?
என்ன படம் பார்த்த?
ஆ நான் நான் எந்த படம் பார்க்கலைங்க.
ம், ஓகே, டாக்டர் கிட்ட வாங்கி கட்டிக்க.
எம்மா ஒரு நிமிஷம் இங்க வாமா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
ம்,
இது இந்த ஐபேடுக்கு ஏதோ ஆகிப்போச்சு, டாக்டர் வந்தால் என்ன தொலைச்சிருவாரு, தயவுசெய்து ரிப்பேர் பண்ணி கொடுமா ப்ளீஸ்மா.
என்னாச்சு? ம்,
சாரி சிஸ்டர். ஐயோ என்ன நடக்க போதும் ஆண்டவா, என்னை காப்பாத்து.
சரியாயிடுச்சிங்களா?
கிராஷ் ஆயிடுச்சு.
ஓஹோ,
அப்படி என்ன பார்த்த?
அது வந்துங்க வந்து
முதல்ல வெளில போ.
மேடம்,
வெளியில போன்னு சொன்னேன்.
அம்மா உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், இந்த விஷயத்த டாக்டர் கிட்ட சொல்லிடாதீங்க, என் வேலையே போயிடும், ப்ளீஸ்.
உன்ன வெளியில போய் நிக்க சொன்னேன்.
சரி மேடம். என்ன நடக்க போதோ, வேலை காலி. எப்படி கிராஷ் ஆச்சு நீங்க பாருங்க சிஸ்டர்.
யூ.
அதான் எல்லா சீரியலும் முடிஞ்சிருச்சு இல்ல, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேனே.
எஃப்டிவில அழகிகளை பார்த்து சொல்லுட்டது போதும், நான் அழகி சீரியலை பார்க்கணும்.
வாய்ப்புகள் இருந்தும் வசதிகள் இருந்தும்
நோ பீஸ் ஆஃப் மைண்ட் அதானே? போங்க, மாடியில் துணி காஞ்சிட்டு இருக்கு, போய் மனுஷன் எடுத்துட்டு வாங்க.
அப்படியே போய் எடுத்துட்டு வரேன்னு. ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளானே கேளு கேளு தம்பி நாப. ஆ ஆ ஆ ஆ
என்னங்க என்னாச்சு?
பக்கத்து பக்கத்து டாக்டர் டாக்டர்.
பக்கத்து வீட்ல என்னங்க என்னங்க ஆச்சு? என்னங்க என்னங்க?
மாடி மாடியில.